Hi friends, Madras High Court எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த கேட்ட மேத்ஸ் கொஷின், கொஷின் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்பது. கொஷின் படிங்க. And equivalent ratio of four is to seven is, ஓகேங்களா? அதாவது ஃபோர் is to seven என்பதற்கு சமமான விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரேஷியோஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்தான். இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷன்லாம் பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து சிம்பிளாக ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. இப்போது நாலு இன்ட்டு ஒன்று எவ்வளோ? நாலு. அதே போல் ஏழு இன்ட்டு ஒன்று எவ்வளோ? ஏழு. சரிங்களா? ஸோ இது வந்து ஒன்னின் மடங்கான்னு கேட்டால் ஒன்னின் மடங்கு கிடையாது. ஏன்னா இங்கே வந்து கொடுத்துருக்கிறதே நாலு இஸ்டு ஏழுன்னு டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனில் எங்கன்னா நாலு இஸ்டு ஏழுன்னு இருக்குங்களா? எங்கேயுமே கிடையாது. இப்போ அதே நாலு வந்து நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு ரெண்டாவது மடங்கு. ஓகேங்களா? நாலு இஸ்டு ரெண்டு, சாரி நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு. சரிங்களா? அதே போல் எட்டு இஸ்டு பதினாலு அப்படின்னு எங்கன்னா இருக்கான்னு பாருங்க. எட்டு இஸ்டு பதினாலு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிடையாது. ஓகேங்களா? ஒம்பது இஸ்டு பதினாலு தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அடுத்த நம்பருக்கு போகணும், அடுத்த மடங்குக்கு போகணும். அப்போ நாலு இஸ்டு மூணு, நாமு பன்னெண்டு. அதே போல் ஏழு இஸ்டு ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று, நாமும் பன்னெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்னுங்களா? அப்போ பன்னெண்டு இஸ்டு இருபத்தி ஒன்றுன்னு எங்கன்னா இருக்கான்னு பாருங்க ஆப்ஷனில். ஸோ இது இருக்கு பாருங்க, டி. ஓகேங்களா? டி இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்துருந்தானே வச்சுங்களேன், இந்த கொடுத்துருக்கிற நம்பருக்கு பார்த்தீங்களா, அந்த நாலு ஏழு, அதை என்ன பண்ணணும், ஒரு ஒரு மடங்கால ஃபர்ஸ்ட்டு வந்து ஒன்றுன்ற மடங்கு. ஓகேங்களா? அதுதான் நான் ஃபர்ஸ்ட் நான் பண்ணியிருக்கேன். இது ஒரு மடங்கு. அடுத்தது என்ன பண்ணணும், இதுலேயும் ஆன்சர் வரலையா, அடுத்த மடங்கு என்னன்னு பார்க்கணும். இது ரெண்டாவது மடங்கு. அப்போ ரெண்டால என்ன பண்ணணும், இந்த நாலையும் ஏழையும் ரெண்டால பெருக்கணும். பெருக்குனா என்ன ரேஷியோ ஆகுதுன்னு பார்க்கணும். அதுலேயும் ஆன்சர் வரலையா, அதுக்கப்புறம் அடுத்த மடங்குன்னா மூணு. ஸோ மூணாவது மடங்குல என்ன பண்ணணும், கொடுத்துருக்கிற நம்பரை மூணால் காமனாக பெருக்கணும். நாலு மூணு பன்னெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்று. ஸோ பன்னெண்டு இஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தொன்னு வருது. அப்போ இதுதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள். ரேஷியோ இந்த விகிதத்தை வந்து இப்படி தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக தான் கேட்பாங்க. Madras high court exam tenth ஸ்டாண்டர்டால சிம்பிளாக தான் கேட்பாங்க. நீங்கள் குயிக்காகவே இதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த கொஸ்டினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Thank you.